ஹாய், சீமானோட தம்பி சாட்டை துரைமுருகன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து ஏதோ ஒரு பிறந்த நாளுக்காக ஒரு மாநாடு போட்டிருக்காங்க. அதில் அந்த சைக்கோ என்னென்ன பேசிட்டு இருக்கான், ஜாதி இல்லை மதம் இல்லை, நாங்கள் எல்லாருக்கும் தமிழருக்காக ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கோம்னு சொல்கிறேன். அப்போது நீ எல்லா போராளிக்காகவும் சுதந்திரத்துக்காக போராடணும் எல்லா தியாகிக்காகவும் நீ இந்த மாதிரி மாநாடு வைக்கிறீங்களா? எல்லா தியாகிகளுக்காக நீ பேசிட்டு இருக்கீங்களா? கிடையாது. அப்போ முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுனா அந்த தேவர் சமூகம் ஃபுல்லாக உங்களுக்கு ஓட்டு போடுங்கிறதுக்காக நீங்கள் தேவருக்காக அப்படி பேசிட்டு இருக்கீங்க. ஓகே, அவர் தேவருங்கிற வந்து ஒரு நல்ல போராளி, அவர் மக்களுக்கு நல்லா செஞ்சிருக்காரு, ஓகே. அப்போ அவர் பேரை சொன்னு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அரசு தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஓட்டுக்காக தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்போ நீ என்ன சொல்ற, எல்லா சமூகமும் ஒண்ணு, எல்லா சமூகமும் சமத்துவம் அப்படிங்கிற. நீ சமத்துவம் சொல்லிட்டு ஒரு ஜாதி, ஒரு அவர் இறந்து போயிட்டாரு, ஆனா இப்போ கூட சுத்தி இருக்கவங்க எல்லாம் ஜாதி தலைவர். அந்த சமூகத்துக்காக ஒரு ஜாதி வச்சு அந்த ஜாதி கட்சி வச்சு நடத்திட்டு இருக்க ஜாதி தலைவர் தான். அப்போ அவங்களோட சப்போர்ட் உனக்கு தேவை, அவங்களோட ஓட்டு தேவைங்கிறதுக்காக தான் நீ இப்போ ஒரு மாநாடு வைக்கிற, நீங்க ப்ரெஸ் மீட் வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க. அதில் நீ என்ன சொல்ற, தேவர் முத்துராமலிங்க தேவரையும் பெரியாரை கம்பேர் பண்றீங்க. பெரியார் என்ன செஞ்சு கிழிச்சிட்டாரு? அவர் வந்து சமத்துவ போராளி, முத்துராமலிங்க தேவர்னா சமத்துவ போராளி கிடையாதா? நீங்க பெரியாரை கொண்டாடுறீங்க, முத்துராமலிங்க தேவரை கொண்டாட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்ற சைக்கோ. அதே சாட்டை முருகன்ட்ட நல்லா யோசிச்சுப்பாரு, பெரியார் என்ன சொன்னாரு? பெரியார் வந்து ஒரு ஜாதிக்காகவோ ஒரு வ்யக்திக்காகவோ அவர் பேச மாட்டார். அவர் ஒரு சமூகத்துக்கும் ஒரு மக்களுக்கு தேவையான விஷயங்களை இந்த மாதிரி ஜாதி அடிப்படை பார்க்காதீங்க, பெண்ணடிமை ஆண் அடிமை அந்த மாதிரி இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு, எல்லாருக்கும் கருத்து உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சமத்துவமா பேசினவர் அவரு. அப்போ அவரு கூட நீ முத்துராமலிங்க கூட சேர்த்து வச்சு பேசுறது தப்பு ரொம்ப. அவரு சித்தாந்தம் வேற, இவர் சித்தாந்தம் வேற. இப்போ முத்துராமலிங்க தேவர் என்ன சொல்றாரு, என் பேரை சொன்னு ஒரு ஒரு வேற ஒரு சமூகத்தால நீங்க கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்போ நீ இப்ப இந்த மாதிரி சொல்லும் பொழுது இப்ப நீ வந்து பெரியார் கூட கம்பேர் பண்ணி பேசுற, அப்ப அதுல என்ன இருக்கு அர்த்தம்? அப்ப நீ மத்தவங்களை காயப்படுத்தி தானே நீ வளர்க்க பாக்குற. அப்போ முத்துராமலிங்க தேவர் பேர் சொன்னுகிட்டு மத்தவங்க எல்லாரும் அரசியல் வச்சு அவங்களோட பிழைப்புகளை தான் நடத்திட்டு இருக்காங்க. ஒரு சுதந்திரத்துக்காக போராடின ஒரு தியாகி, அந்த தியாகியா மட்டும் பாருங்க. அப்ப அந்த தியாகியோட பேரை வச்சு நீங்க சாப்பிட்றதுக்கு, நீங்க பொழப்போடுறதுக்கு அவர் பேரை வச்சு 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 அவர் ஏன் நீங்க எல்லாத்தையும் இழுத்துக்கிறீங்க? எல்லா கட்சி தலைவரும் தான் சொல்றேன், எல்லாரும் ஒரு தலைவர் தந்தாங்கன்னா அவங்கள வச்சு அவங்க பேரை வச்சு இவங்க தான் சாப்பிட்றாங்க, புரியுதுங்களா? அது கூட போய் பெரியார் கூட அவர் சித்தாந்தம் வேற, இவர் சித்தாந்தம்.